பொழுது போய் கூட்டி வாரி கொட்டக்கூடாது. பொழுது போன நேரத்தில் கூட்டி வாரி கொட்டக்கூடாது என்பது சம்பிரதாயம். பொழுது போன நேரத்தில் கூட்டி வாரி கொட்டினாலும் அதை வெளியிலே கொட்டக்கூடாது. வீட்டிற்குள் ஒரு மூலையில் ஒதுக்கி வைக்க வேண்டும். வெளியில் கொட்டினால் இலக்குமி வெளியே போய்விடும். விடிந்த பின் தான் வெளியில் கொட்ட வேண்டும் என்பர். அக்காலத்தில் இன்றைக்கு உள்ளது போல மின் வசதிகள் இல்லை. பொழுது போகும் வேளையில் கூட்டினால் பகலில் நம்மை அறியாமல் தவறி விழுந்த விலை உயர்ந்த நகை, காசு போன்ற பொருட்கள் கூட்டும் குப்பையோடு சேர்ந்துவிடும். அப்படியே இருட்டு வேளையில் தோட்டத்து குப்பையில் கொண்டு போய் கொட்டினால் அந்த பொருள்கள் நமக்கு தெரியாமல் குப்பையோடு போய்விட வாய்ப்புண்டு. அதை தவிர்க்கவே பொழுது போன நேரத்தில் கூட்டி வாரி கொட்டக்கூடாது என்றனர். அப்படியே கூட்டினாலும் ஒரு மூலையில் ஒதுக்கி வைத்து விடிந்த பின்தான் கொட்ட வேண்டும் என்ற மரபு பின்பற்றப்படுவதால் இதை ஏற்படுத்தியதன் நோக்கம் இதற்காகத்தான் என்பது தெளிவாகிறது. கூட்டியதை ஒரு மூலையில் ஒதுக்கி வைத்தால் விடிந்து அள்ளும்போது முக்கிய பொருட்கள் நம் கண்ணில் படும். அதனால் அவற்றை குப்பைக்கு போகாமல் நாம் பொறுக்கிவிடலாம். அதனால் பொருள் இழப்பு ஏற்படாது. இரவு வேளையிலே கொட்டியிருந்தால் இவை குப்பையோடு போயிருக்கும். அதைத்தான் இலக்குமி போய்விடும் என்றனர். இலக்குமி என்றால் செல்வம் என்ற பொருள் உண்டல்லவா? மேலும் பொருட்களை, செல்வத்தை இலக்குமியாக கருதுவது நம் வழக்கம். ஆனால் இந்த உண்மையை உணராத நம் மக்கள் இலக்குமி என்ற கடவுள் போய்விடும் என்று எண்ணிக்கொண்டு இவ்வழக்கத்தை கண்மூடித்தனமாக பின்பற்றுகின்றனர். எனக்கு தெரிந்து ஒரு தாய் தன் மகளை ஒரு நாள் சாயங்கால வேளையில் அடியோ அடி என்று அடித்தாள். ஏன் என்று விசாரித்த போது, இதோ பார் தம்பி என்று என்னை பார்த்து கூறிவிட்டு, தடிமாடாட்டம் வளர்ந்துட்டா, கொஞ்சமாவது அறிவு இருக்கா? பொழுது போன நேரத்தில் கூட்டி வாரி கொட்டாதே, லட்சுமி போய்விடும் என்று எத்தனை தரம் சொல்றது? இந்த நேரத்தில் கூட்டி வாரி கொட்டிட்டு வராளே என்று தன் மகளை பற்றி பொங்கினாள். இது போன்று இந்த வழக்கத்தை எத்தனையோ பேர் தவறாக பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். மின்சார வசதியுள்ள இந்த நாளில் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் கூட்டி வாரி கொட்டலாம். பகல் போல் குழல் விளக்குகள் எரியும் வீட்டில் கூட கூட்டி ஒரு மூலையில் ஒதுக்கி விடிந்த பின் தான் கொண்டு போய் கொட்டுகிறார்கள். கூட்டி வாரும் ஒவ்வொரு முறையும் கூர்ந்து கவனித்து ஏதாவது தவறி கிடக்கிறதா என்று பார்த்து குப்பையில் கொட்டுதல் சாலச் சிறந்தது. அதனை விடுத்து இரவு முழுக்க மூலையில் ஒதுக்கி வைத்துவிட்டு விடிந்து எதையும் பார்க்காமல் அப்படியே கொண்டு போய் கொட்டினால் அச்செயலால் எந்த நன்மையும் இல்லை. எனவே கூட்டி வாரி கொட்ட பொழுது நேரம் எதுவும் பார்க்க தேவையில்லை. வெளிச்சமுள்ள நேரத்தில் எப்போது வேண்டுமானாலும் கூட்டி வாரி கொட்டலாம்.